Hi students, welcome to Chennai I A S Academy. நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வரலாற்று history and unit eight, okay, ரெண்டு மிக்சடான ஒரு சப்ஜெக்ட் தான். அந்த டாப்பிக்கில் நம்ம தமிழகத்துடைய விடுதலை போராட்டத்தில் மிக முக்கியமான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். தமிழகத்துடைய விடுதலை போராட்ட பங்கு ஃபர்ஸ்ட் இனிஷியல் விடுதலை போராட்ட வீரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய புலித்தேவர் அவர்களுடைய வரலாறும், அதுக்கு முன்பாக இந்த பாளையக்காரர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு எப்படி உருவானது, இந்த எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ரொம்ப டீட்டெயிலான வீடியோ, நம்ம புக்கை வச்சு தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? வீடியோவில் வரக்கூடிய இமேஜஸ் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. நிறைய விஷயங்களை வந்து நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புக்கில் இருக்க விஷயங்களை டீட்டெயில்டாக கதை மாதிரி அப்படி ஸ்டோரி மாதிரி கொண்டு போக போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த பாளையக்காரர் சிஸ்டம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த பாளையக்காரர் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது யாரு அப்படின்னா இந்த விஸ்வநாத நாயக்கர். ஓகே, இவர் தான் பார்த்தீங்கன்னா மதுரையை ஆண்ட விஸ்வநாத நாயக்கர். அப்போ யார் எப்படி சார் இவங்க தான் எப்படி சார் மன்னர் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹிஸ்டரியிலே கொடுக்கப்பட்டிருக்குது. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து பாளையக்காரர் தோற்றம் அப்படிங்கிற ஒரு டாபிக்கா, அதாவது லெவன்த்து புள்ளி கொடுத்துருக்குறாங்க பாளையக்காரர் தோற்றம். இது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, எஸ், விஜயநகர பேரரசுடைய வீழ்ச்சிக்கு பிறகு, அதாவது தலைக்கோட்டை போர் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு. ஓகேங்களா? இந்த தலைக்கோட்டை போருடைய வீழ்ச்சிக்கு அதுக்கப்புறம் விஜயநகர பேரரசு வந்து வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சது. அந்த வீழ்ச்சிக்கு அப்புறம் ஓகேங்களா, அதுக்கு முன்னாடியே வந்து கிருஷ்ணதேவராயர் ஆட்சிக்கு பின்பே வந்து கொஞ்சம் கொஞ்சமா சரிய ஆரம்பிச்சிருக்கும். ஆனாலும் விஜயநகர பேரரசு தலைக்கோட்டை போருக்கு பின்பு முழுவதுமாக சரிய ஆரம்பிச்சது. அப்போ ஆயிரத்தி ஐநூறு தொடக்க காலத்திலேயே வந்து அந்த வீழ்ச்சி வந்து ஆரம்பம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அந்த விஜயநகர பேரரசு வீழ்ச்சிக்கு பிறகு அரச பிரதிநிதியாக வந்த மதுரைக்கு வந்த, நான் வச்சுக்கணும், இது ஒவ்வொன்றுமே கொஸ்டின் தான். மதுரைக்கு வந்த நாகம நாயக்கரும் அவருடைய மகன் விஸ்வநாத நாயக்கரும். ஓகே, நீங்க டென்த் புக்கை மட்டும் படிச்சிருந்தீங்கன்னா விஸ்வநாத நாயக்கர் விஸ்வநாத நாயக்கர் மட்டும் தான் தெரியும். ஓகே, அவருடைய அப்பா பேர் தெரியாது. ஓகே, நாகம நாயக்கருடைய மகன் யாரு? விஸ்வநாத நாயக்கர் மதுரைக்கு வந்தாங்க. ஓகே, நாயக்கரும் மதுரை, திருநெல்வேலி ஆகியவற்றின் சுதந்திரமான ஆட்சியாளராக தங்களை உறுதிப்படுத்தி கொண்டனர். ஓகே, ஏன்னா விஜயநகர பேரரசு கீழே இருந்தாங்க. இப்போ வந்து விஜயநகர பேரரசு கலைஞ்சதுனால இவங்க தனியாக ரூல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால மதுரை மற்றும் திருநெல்வேலியை சுதந்திரமா ரூல் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஓகே, அப்படி இப்படி ரூல் பண்ணிட்டு இருக்கும்போதுதான் யாரோட யாரு இந்த ஒரு விஸ்வநாத நாயக்கருடைய அமைச்சர். ஓகே, அந்த அந்த ஊர்களில் மதுரை திருநெல்வேலி மாவட்டங்கள்ல அமைச்சர்கள் என்ன சொல்லுவாங்க, முக்கிய பொறுப்பு இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர் என்ன சொல்லுவாங்கன்னா தளவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ அமைச்சர் தான் சொல்றோம். ஓகே, விஸ்வநாத நாயக்கருடைய அமைச்சர் யாரு? அரியநாத முதலியார். ஓகே, அரியநாதர் அப்படின்னு சொல்லுவோம். அரியநாத முதலியார் என்ன பண்றாருன்னா அவருடைய திறமையான வழிகாட்டுதல் அடிப்படையில முன்னாள் பாண்டிய பேரரசின் அனைத்து சிற்றரசுகளும், ஓகே, பாண்டிய பேரரசு எல்லா சிற்றரசுகளும் பாளையங்களாக வகைப்படுத்தப்பட்டது. சரி, எத்தனை பாளையங்களாக சார் வகைப்படுத்தப்பட்டது அப்படின்னு அடுத்த கொஸ்டின். ஓகே, எத்தனை பாளையங்களாக வகைப்படுத்தப்பட்டிருக்குது? மொத்தம் எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக வகைப்படுத்தப்பட்டிருக்குது. என்ன சார் எழுபத்தி ரெண்டு அப்படின்னா, எஸ், அதாவது இருக்கக்கூடிய, அதாவது மதுரை திருநெல்வேலி மாவட்டத்தில் கூடிய எல்லா ஊர்களில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊர்கள், அதாவது கிராமங்களை எழுபத்தி ரெண்டாக வகைப்படுத்துறாங்க. அந்த எழுபத்தி ரெண்டையும் எப்படி பிரிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு பாளையம் மேற்கு பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கிறாங்க. ஓகே, கிழக்கு பாளையம் மேற்கு பாளையம், அது கீழே ஒன்று வரும். ஓகேங்களா? மேற்கு கிழக்கு பாளையம் வந்து கரிசல் பகுதியாக இருக்குது. அது வந்து தெலுங்கு ஒரு பண்ணி பண்ணி பாயிண்ட்ஸ் வரும், அடுத்தடுத்து பார்க்கலாம். ஓகே, கிழக்கு பாளையம், ஓகே, கிழக்கு பாளையம் மேற்கு பாளையம் மேப் படி பண்ற மேப் கூட இப்போ காமிக்கிறேன். ஓகே, கிழக்கு பாளையத்துல எந்த ஊரு தான் வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலக்குறிச்சி. ஓகேங்களா? இது எல்லாமே கிழக்கு பாளையத்தை சேர்ந்த பகுதிகள். திருப்பி ரிப்பீட் பண்றேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. டென்த்து இருக்குது, இந்த புக்கில் கொடுக்குறேன். ஓகே, சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலக்குறிச்சி. ஓகே, இப்போ மேற்கு பாளையத்துல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊத்தமலை, ஓகே, ஊத்தமலை, அடுத்து தலைவன் கோட்டை, நடுவன்குறிச்சி, சிங்கம்பட்டி, சைத்தூர். ஓகே, இந்த எல்லா பகுதிகளும் மேற்கு பாளையங்களாக இருக்குது. கிழக்கு மேற்கு இந்த மாதிரி ரெண்டு வகைகளாக பிரிச்சு ரூல் பண்ணியிருக்காங்க. ஓகே, விஸ்வநாத நாயக்கர் மதுரையை சுற்றி வலிமை வலிமை மிகுந்த ஒரு கோட்டை எழுப்பினார். அது எழுபத்தி ரெண்டு அரண்கள் இருந்தன. அதுதான் எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் இருந்தன. ஒவ்வொன்றும் தலைமையின் கீழ் செயல் இருந்தன. ஓகேவா? இப்போ அதோட மேப் காமிக்கவா உங்களுக்கு? ஓகே, இவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஸ்வநாத நாயக்கர். ஓகே, அவருடைய புகைப்படம் எங்கேயும் கிடையாது. அவருக்கு வந்து மதுரையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிலை வடிக்கப்பட்டுள்ளது. அந்த சிலை தான் இது, விஸ்வநாத நாயக்கருடைய சிலை. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா பாளையங்கள், மேற்கு பாளையம் கிழக்கு பாளையம் சொல்லிட்டு அதோட இமேஜ் ஒரு மேப்போடைய ஒரு பகுதி நம்ம காமிச்சிருக்கோம். இது நான் சொன்னேன் எட்டயபுரம் பாஞ்சாலக்குறிச்சி என்ன சொன்னேன், கிழக்கு பாளையம். கிழக்கு பாளையம்னா தமிழ்நாட்டுடைய கிழக்கு பகுதி கிட்ட இருக்குது. ஓகே, அது இது மேற்கு பாளையம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த நெற்கட்டும் செவ்வல், சிவகிரி, இது எல்லாமே மேற்கு பாளையங்களாக கருதப்படுகிறது. ஓகே, அப்போ மேப் அடிப்படையில் கிழக்கு பாளையம் மேற்கு பாளையம் கருதப்படுகிறது. மொத்தம் எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் இருக்குது. ஓகே, ஆனால் எல்லா பாளையத்தோடைய பிரச்சனைகளும் நம்ம படிக்க போறது கிடையாது. ஒரு சில பாளையங்களுடைய பிரச்சனைகளை மட்டும்தான் நம்ம படிக்கிறோம். ஓகேங்களா? ரைட். இப்போ அடுத்து இந்த பாளையக்காரர் முறை. ஓகே, இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து இந்த பாளையக்காரர் முறை இதுக்கு முன்னாடி எங்கேயாவது இருந்திருக்கா அப்படின்னு பார்க்கும்போது எஸ், இருந்திருக்குது. ஓகே, இந்த பாளையக்காரர் முறை ஆயிரத்தி அதாவது இந்த அரியநாதரை போட்ட ஆர்டரு இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது கரெக்டாக சொல்ல போனா டென்த்துக்குள்ள ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது கொடுத்துருப்பாங்க. அந்த இயர்கள்ல தான் இது ஸ்டார்ட் ஆனது. ஆனால் அதுக்கு முன்னாடி பாளையக்காரர் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுகள்ல தோன்றினாலும் அதற்கு முன்பே எங்க பாருங்க, வாராங்கலை ஆண்டு வந்த வாராங்கலை ஆண்டு வந்த காக்கத்திய அரசர். வாராங்கல் அப்படின்னா அது ஒரு ஊர். ஓகே, அது ஒரு பகுதி. ஓகே, டெல்லி சுல்தான் படிச்சிருந்தீங்கன்னா கூட அந்த பகுதி தெரிஞ்சிருக்கும். இதுதான். ஓகே, இந்தியாவுடைய வரைபடத்துல கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திராவுடைய ஒரு பகுதி தான் பார்த்தீங்கன்னா வாராங்கல் பகுதி சொல்லுவாங்க. இந்த பகுதி ஆட்சி செய்தவர்கள் தான் யாரு? காக்கத்தியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, யாரு? காக்கத்தியர்கள். அப்போ வாராங்கலை ஆண்டு வந்த காக்கத்திய அரசில் இந்த முறை பின்பற்று பின்பற்றி பின்பற்றப்பட்டு வந்ததாக கருதப்படுகிறது. ஓகே, அரசருக்கு தேவையான போது போரில் வீரர்கள் வீரர்களுடன் பங்கேற்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் பாசறையும் பெரும் நிலப்பரப்பையும் வைத்திருப்போரையும் பாளையக்காரர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை தோன்றுவதற்கு முன்னால், பாளையக்காரர்கள் ஒரு தோன்றுவதற்கு முன்னால யாரை வச்சு சார் அப்ப வரி வசூல் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது ஒரு கூட ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. பாளையக்காரர் முறை தோன்றது என்னமோ ஆயிரத்தி ஐநூத்தி இருபது ஒரு முப்பது ஒரு தான். ஓகே, அதுக்கு முன்னாடி யாரை வச்சு வரிகள் வசூல் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா சேர்வைக்காரர்களும் தலையாரிகளும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா, சேர்வைக்காரர்களும் தலையாரிகளும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இதெல்லாம் வந்து இந்த வார்த்தைகள்லாம் இன்னமும் அந்த ஊர்கள் ஒரு புழக்கமாக பயன்படுத்தி பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பெயர்கள். ஓகேங்களா, இன்னும் பார்த்தீங்கன்னா VAO க்கு அடுத்ததாக வில்லேஜ் அசிஸ்டன்ட், வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸருக்கு அடுத்ததாக வில்லேஜ் அசிஸ்டன்ட் ஆஃபீஸர் இருப்பாரு பாருங்க. அதாவது அந்த ஊர்களை அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா தலையாரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த காலத்துல இருந்து வரி வசூல் பண்றக்கூடிய உரிமைகளையும் இந்த காலத்துல VAO தான் வந்து வரி வசூல், அவங்களுக்கு துணையா இருக்கக்கூடியதான் அவங்க தலையாரிகள் சொல்றாங்க. பேர்கள் காலகாலமா இருக்குது. ஓகே, அப்ப இந்த சேர்வைக்காரர்களும் தலையாரிகளும் தான் காவல் பணிக்காக வரி வசூலுக்கு வந்தனர். இப்போ பாளையக்காரர் வந்துட்டாங்களா? ஆனா பாளையக்காரர் வந்ததுக்கு அப்புறம் இவங்க அறிமுகமான பிறகு பாளையக்காரர்கள் சேர்வைக்காரர்களையும் தலையாரிகளையும் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. இல்லைன்னா பிரச்சனை வெடிச்சிருக்கும். ஓகேவா, பாளையக்காரர்களுக்கு முன்னாடி சேர்வைக்காரர்கள் முக்கியம். இருபத்தி ரெண்டு பாளையங்கள் முக்கியம். கிழக்கு மேற்கு பாளையம் முக்கியம். விஸ்வநாத நாயக்கர், அவருடைய அப்பா பெயர் நாகம நாயக்கர், அமைச்சர் பெயர் அரியநாத முதலியார். எல்லாமே ஒவ்வொன்றுமே கொஸ்டின் தான். ஓகே, ஒவ்வொன்றுமே கொஸ்டின் வரும். அடுத்தடுத்து நிறைய கொஸ்டின் இருக்கு பார்க்கலாம். ஓகே, சுவாரஸ்யமா கதை ஆரம்பிச்சுட்டு. ஓகேவா, இப்போ ஆயிரத்தி முப்பதுல வந்து நம்ம பாளையங்களை வந்து உருவாக்கியாச்சு. இப்போ இந்த உருவாக்கின பாளையத்துக்கிட்ட அடுத்து வேற என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அதுதான் பார்க்க போறோம். ஓகே, பாளையக்காரர் அரசுக்கு ஆண்டுதோறும் குறிப்பிட்ட தொகை கப்பமாக செலுத்த வேண்டும். ஓகே, செலுத்துவது தேவையான போது படை வீரர்களை அனுப்புவதற்கும் பாளையத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கும் கடமைப்பட்டவர். ஓகேங்களா, அப்போ பாளையக்காரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தேவையான பொழுது சட்டத்தை பாதுகாக்கணும், அவங்கள வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும், தேவையான போது படையையும் அனுப்ப வேண்டும். ஓகேங்களா, தேவையான பொழுது படையை அனுப்ப வந்து கடமைப்பட்டிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட், இந்த கடமை பிற பணிகளை செய்வதற்கான தேவையான நிதி ஆதாரத்தை பெற சில கிராமங்கள் அவருக்கு வழங்கப்பட்டன. ஓகே, அப்போ படை அனுப்பணும், ஓகே, ஒழுங்கா சட்டம் ஒழுங்கா பாதுகாக்கணும், இதுக்கெல்லாம் யாருக்கு பாளையக்காரருக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி வேணும். அந்த நிதிக்காக சில கிராமங்கள் அவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. அந்த கிராமத்தை வைத்து இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க தேவையான நிதியை வந்து திரட்டிக்கலாம், அதுதாங்க சொல்றாங்க. ஓகே, இத்துடன் கூடுதலாக பல பட்டங்களும் சில சிறப்பு உரிமைகளும் பாளையக்காரருக்கு வழங்கப்பட்டன. பாளையத்துட்பட்ட பிரச்சனைகள், குடிமைகள், அதாவது பஞ்சாயத்து பண்றது, வரி வசூல் பண்றது, என்ன பிரச்சனையா இருந்தாலும் அவங்க அங்கதான் ராஜா, அந்த சின்ன ஊருக்கு அவங்க தான் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருந்தாங்களா. ஓகே, அடுத்து புவியியல் அடிப்படையில் பரவி இருந்த பாளையங்களை மேற்கு பாளையங்கள், எஸ் பாருங்க பாருங்க நான் சொல்றேன் அந்த பாயிண்ட் தான் சொல்றாங்க. புவியியல் அடிப்படையில் பரவி இருந்த மேற்கு பாளையங்களாகவும் கிழக்கு பாளையங்களாகவும் பிரிச்சிருந்தாங்க. எழுபத்தி ரெண்டு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. நான் எது எது கிழக்கு பாளையம் எந்த ஊர் தான், மேற்கு பாளையம் எந்த ஊர் தான் சொல்லிட்டேன். ஓகே, திருப்பி பார்த்து. ஓகே, மறவர் குறுநில மன்னர்களிடமிருந்து பாளையங்கள் பெரும்பாலும் திருநெல்வேலியின் மேற்கு பகுதியில் அமைந்திருந்தன. அதாவது மறவர் குறுநில மன்னர்கள், ஓகே, அப்படி அதாவது ரெண்டா பிரிச்சுக்கிட்டாங்க. மேற்கு பாளையத்து பகுதியில் வந்து மறவர் இன மக்கள் வந்து ரூல் பண்ணிருந்தாங்க. கிழக்கு பகுதியில் உள்ள மன்னர் பகுதியில வந்து கரிச நிலப்பரப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து தெலுங்கு பேசுபவர்கள் வந்து குடியேறி இருந்தார்கள். ஓகே, அவை பாளையக்காரர் நாயக்கரோட கட்டுப்பாட்டில் இருந்தன. ஓகே, ரெண்டுமே பிரிச்சுட்டாங்க. ஒரு சைடு மேற்கு பகுதியில மறவர் சமுதாயத்தினரும் கிழக்கு பகுதியில் கரிசல் பகுதியை வந்து தெலுங்கு பேசுபவர்கள் வந்து ரூல் பண்ணியிருந்தாங்க. அதனாலதான் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பாஞ்சாலக்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மன், ஓகே, அவர் கூட ஒரு தெலுங்கு பேசும் இனத்தை சேர்ந்தவர் தான். ஓகே, அதனால அவங்க வந்து ரூல் பண்றாங்க. ஓகே, எனிவே முடிஞ்சதா? அப்போ பாளையக்காரனா முடிஞ்சது. இப்போ பாளையக்காரனை பற்றி நீட்டாக இன்ட்ரோடக்ஷனாக பார்த்து முடிச்சிட்டோம். மறக்கூடாது. அறிமுகப்படுத்துறது யாரு, அமைச்சர் பேர், மன்னர் பேர், எழுபத்தி ரெண்டு எது கிழக்கு பாளையம், எதுக்கு மேற்கு பாளையம், மேப் பார்த்தோம், விஸ்வநாத நாயக்கருடைய உருவம் பார்த்துருந்தோம். ஓகே, இதெல்லாம் மறக்கக்கூடாது. எப்படி பிரிச்சிருந்தாங்க பார்த்தோம், மேற்கு பகுதியில் யார் ரோல் பண்றா, கிழக்கு பகுதியில் யார் ரோல் பண்றா, எல்லாமே பார்த்தாச்சு. ஓகே, இப்போ அடுத்து இந்த பாளையக்காரர்கிட்ட என்ன பிரச்சனை நடந்தது, எல்லா இடத்துல யார் பிரச்சனை பண்ண போறா அப்படின்னு சொன்னா பாளையக்காரர்கிட்ட ஆங்கிலேயர்கள் தான் பிரச்சனை பண்ண போறாங்க. இப்போ என்ன பிரச்சனை நடந்தது அதுதான் பார்க்கணும். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கிராமங்களை அடகு வைத்து, நல்லா கவனிங்க, தமிழ்நாட்டுடைய பல்வேறு பகுதிகளை கிராமங்களை அடகு வைத்து ஏராளமான கடன் வாங்கியிருந்த ஆற்காடு நவாப். ஓகே, ஒரு காலத்துல தமிழ்நாடு ஆற்காடு நவாப் கண்ட்ரோல் இருந்தது. அதனால ஆற்காடு நவாப் தமிழ்நாடு முழுவதையும் யாருக்கிட்ட அடமானம் வச்சிட்டாங்க, யாருக்கிட்ட, பிரிட்டிஷ்ட அடமானம் வச்சாங்க. இது என்ன சார் கதை, ஏன் சார் அடமானம் வச்சாங்கன்னா அதுக்கு ஒரு பின்னாடி, ஓகே, எப்படி கேஜிஎஃப் பண்ண மாதிரி கதைக்கு கொஞ்சம் பின்னாடி போகணும். என்ன பின்னாடி போகணும், சரி முன்னாடி போகணும், என்ன முன்னாடி போகணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, அதாவது இதுக்கு முன்னாடி இந்த பாளையக்கார புரட்சியெல்லாம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு சைடு என்ன நடந்தது, கர்நாடகா போர் நடந்துட்டு இருக்கு. அந்த கர்நாடகா போர்ல ஆற்காடு நவாப்புக்கு சாதகமாக நம்மளுடைய யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரிட்டிஷ்காரங்க வந்து போர் புரிந்துட்டு இருக்கிறதுனால, ஓகே, போர் புரிந்துட்டு இருப்பதால் என்ன பண்றாங்கன்னா இவங்களுக்கு சாதகமா செயல்படணும்னா ஆற்காடு நவாப் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாவது உதவி பண்ணணும். ஓகே, அதுக்காக கடன் கொடுக்க முடியல, பணம் கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு நில வரியை வசூல் செய்யும் உரிமையை கம்பெனிக்கு அளித்தாங்க. ஓகே, இப்போ கம்பெனி கொடுத்தாச்சு. சும்மா அப்ப பிரிட்டிஷ்காரன் போயிட்டு வரி கேட்டால் கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். அதனால கான் சாஹிப் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய என்று அழைக்கப்பட்ட யூசுப் கான், ரெண்டு பேர் இருக்கு பாருங்க. கான் சாஹிப் என்று அழைக்கப்பட்ட யூசுப் கான் கிழக்கிந்திய கம்பெனி படையில் இந்திய வீரர்களுக்கு தலைவராக நியமிக்கப்பட்டார் நியமிக்கப்பட்டது. அவருக்கு படைத்தலைமையுடன் வரி வசூலிக்கும் பொறுப்பும் பொறுப்பும் வழங்கப்பட்டது. ஆற்காடு நவாப்பின் வேண்டுகோளுக்கு வேண்டுகோள்படி ஆயிரத்தி ஐநூ இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சில் அவருக்கு உதவி செய்ய, ஓகே, யாருக்கு? யூசுப் கான். ஓகே, அவருக்கு உதவி செய்வதற்காக, பேர் மறக்கூடாதுப்பா, யூசுப் கான், கான் சாஹிப் ரெண்டு பேர் இருக்கு. அவருக்கு உதவி செய்வதற்காக எத்தனை படைகளை அனுப்புறாங்க பாருங்க. ஐநூறு ஐரோப்பிய படைகளையும் இருநூறு சிப்பாய்களும் அடங்கிய படை மதுரை திருநெல்வேலி பகுதிகளுக்கு நுழைய உத்தரவிட்டது. பாளையக்காரரின் அதிகாரத்தில் கம்பெனி நிர்வாகத்தின் குறுக்கீடு கடுமையான எதிர்ப்பை ஏற்படுத்தியது. ஓகேங்களா? பாளையக்காரருடைய அதிகாரத்தில் வந்து கம்பெனி நிர்வாகம் கண்டிப்பா வரி வேணும், அதனால எதிர்ப்பு ஏகப்பட்ட விஷயத்தை வந்து நுழைஞ்சிட்டு இருந்தாங்க, எதிர்ப்பு வந்தது. அடுத்து ஒருத்தர் வர்றாரு பாருங்க, இவர் தான் பார்த்தீங்கன்னா மௌபூஸ் கான். ஏகப்பட்ட பேர் வரும், கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. இன்னமும் புலித்தேவருடைய பேரே வரல. ஓகே, இப்போ வந்து இப்போதைக்கு என்ன பேர் வந்திருக்கு? கான் சாஹிப், யூசுப் கான் பேர் வந்திருக்கு. அடுத்து மௌபூஸ் கான். ஓகே, மௌபூஸ் கான் யாரு அப்படின்னு நம்ம ஆற்காடு நவாப் அடமான வச்ச, தமிழ்நாட்டை அடமான வச்ச ஆற்காடு நவாபுடைய மூத்த அண்ணன் தான் இந்த மௌபூஸ் கான். ஓகே, இந்த பகுதியில் நவாபின் பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டார். இந்த பகுதியில் நவாபோட பிரதிநிதியாக இருக்காரு. அதில் என்ன பண்றாருன்னா மாபூஸ் கான் கர்னல், ஓகே, அதாவது பிரிட்டிஷ்காரத்துடைய பிரிட்டிஷ்காரருடைய ராணுவ அதிகாரி கர்னல் ஹெரானுடன் திருநெல்வேலிக்கு படையெடுத்து போனாங்க. எதுக்காக? வரி வசூல் பண்ண. அவர்கள் மதுரை எளிதாக கைப்பற்ற, மதுரையெல்லாம் ஈஸி கைப்பற்றியாச்சு. பாஞ்சாலக்குறிச்சி பாளையத்தை ஆட்சி செய்த கட்டபொம்மனின் அதிகாரத்தை குறைப்பதற்காக சிறப்பு குழு அனுப்பி வைக்கப்பட்டு பிறகு அது திருப்பி வரவழைக்கப்பட்டது. இது ஒரு வேற கதை, கட்டபொம்மனுடைய கதையை நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஹெரான் ஹெரான் என்ன சொல்றாங்க பாருங்க. ஹெரான் ஊர் திரும்பும் வழியில் நெற்கட்டும் செவ்வலை, ஓகே, நெற்கட்டும் செவ்வலை, இதுதான் புலித்தேவருடைய பகுதி. ஓகே, ஊர் திரும்பும் பகுதியில் நெற்கட்டும் செவ்வலை செவ்வல் கோட்டை திடீர் தாக்குதல் கொடுக்க உத்தரவு வந்தது. யாருக்கு? ஹெரானுக்கு. திரும்பி போகலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீரென்று ஹெரானுக்கு ஒரு உத்தரவு வந்தது. எங்க? நெற்கட்டு செவ்வலை தாக்கணும். ஓகே, உத்தரவு வந்தது. அந்த பாளையத்தை ஆட்சி செய்த வந்துட்டாரு நம்ம தலைவர் வந்துட்டாரு. ஓகே, புலித்தேவர் மேற்கு பாளையக்காரர்களிடம் பெரும் செல்வாக்கை பெற்றிருந்தார். சொல்லியிருந்தா மேற்கு பாளையக்காரர் மறவர் சமுதாயத்திடம் இருந்தது. மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் யாரு? புலித்தேவர். அவர்கிட்ட வந்து பெரும் செல்வாக்கு இருந்ததுப்பா. புலித்தேவர்லாம் எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு சில பாளையக்காரர் தான் சப்போர்ட் பண்ணாரு. சிவகிரி பாளையம் ஒரு சில பாளையம் தான் சப்போர்ட் பண்ணாங்க. பெரும்பான்மையான செல்வாக்கு இருந்தது. பீரங்கி உள்ளிட்டவற்றின் பற்றாக்குறை, படை வீரர்களின் ஊதியம் கொடுக்க முடியாமல் கொடுக்க வேண்டிய தேவை ஆகிய காரணங்களால் ஹெரானுக்கு தாக்குதல் கைவிடப்பட்டது. ஓகே, பாருங்க, தாக்கணும்னு நினைச்சிருந்தாங்க புலித்தேவருடைய நெற்கட்டும் செவ்வல் பகுதியை. ஆனா என்ன செய்ய முடியல, ஊதியம் ஏகப்பட்ட வந்து பற்றாக்குறை, பீரங்கி இது, அதனால வந்து தாக்குதல் பண்ண வேணாம் அப்படி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அவரது படை மதுரைக்கு திரும்பி திருப்பி இவ்வளவு தூரம், அதாவது மதுரையிலிருந்து திருநெல்வேலிக்கு போ படையெடுத்து போகுவதற்கே ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஆகலாம். ஓகேவா, நாலஞ்சு மணி நேரத்துக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் போயிட்டாங்க, மதுரைக்கே போயிட்டாங்க. அடுத்து அடுத்து பாருங்க, அடுத்த கதை எப்படி மூவ் ஆகுது பாருங்க. நவாப் சந்தா சாஹிப்புடைய, யார் இந்த சார் நவாப் சந்தா சாஹிப்? ஆற்காடு நவாபுடைய எதிரிகள். ஓகே, நவாப் சந்தா சாஹிப்பின் பிரதிநிதிகளான மியானா, முடிமையா, நபிகான் கட்ட ஆகிய பதான் இனத்தை சேர்ந்த அதிகாரிகள் மதுரையும் திருநெல்வேலியும் கண்காணித்து வந்தார்கள். இது நவாப் சந்தா சாஹிப்போடு பிரதிநிதியாக. ஓகே, அவர்கள் ஆற்காடு நவாப் முகமது அலிக்கு எதிராக தமிழ் பாளையக்காரர்களை ஆதரிச்சாங்க. அப்போ பாளையக்காரர்களுக்கு இவங்க தான் சப்போர்ட்டு, ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, சந்தா சாஹிப் தான் சப்போர்ட் நமக்கு. ஓகே, பாளையக்காரர்களுக்கு சப்போர்ட்டு. மியானா, மடி முடிமையா, நபிகான் அவங்க தான் சப்போர்ட். ஓகே, அவர்களுடன் பூலித்தேவருக்கு நெருக்கமான உறவு இருந்தது. படைகள் படைகள் தான் இருக்கணும் உறவு இருந்தது. ஓகே, அடுத்து பாருங்க, நம்ம பாளையக்காரருக்கு இவங்க தான் ஊற்றுமலை, சுரண்டை, தலைவன் கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, ஊர்காடு, செத்தூர், அது சேத்தூர், கொல்லங்கொண்டான், வடகரை ஆகிய பாளையங்களின் ஆட்சியாளர்களும் பூலித்தேவரோட கூட்டி அமைப்பில் இருந்தாங்க. யோசிச்சு பாருங்க, நான் சொன்னத சிவகிரின்னு ஒரு பாளையம் மட்டும்தான் புலித்தேவர் கிட்ட வரல. மீதி எல்லா பாளையங்களும், மேற்கு பாளையத்தில் இருக்க எல்லா பாளையங்களும் என்ன பண்ணிக்கிட்டாங்க, கிழக்கு பாளையத்துல இதுக்கும் சம்மந்தமே வராது. வீரபாண்டிய கட்டபொம்மனே வந்து சம்மந்தம் உதவி பண்ண மாட்டாரு, அவர் கிழக்கு பாளையத்துல சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஊற்றுமலை, சுரண்டை, தலைவன் கோட்டை, நடுவக்குறிச்சி இவங்க எல்லாமே மேற்கு பாளையம். இவங்களுக்கு தெரிந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தது. ஓகேங்களா? பாளையங்களின் ஆட்சியாளர்களும் புலித்தேவருடைய கூட்டமைப்பில் புலித்தேவர் கூட்டமைப்பில் சேர்ந்தன சேர்ந்தாங்க. அடுத்து பாருங்க, பாளையக்காரர்களுடைய மேற்கு பாளையக்காரருடைய சப்போர்ட்டை தாண்டி அடுத்து இதுக்கு இதுக்கு அதுக்கப்புறம் என்னது, நவாப் சந்தா சாஹிப்புடைய சப்போர்ட் இருந்தது. அதுதான் முடிமைனியா, மியானா இவங்களுடைய சப்போர்ட் இருந்தது. அதுக்கடுத்து இன்னொருத்தரோட சப்போர்ட் வருது, அவர் தான் பக்கத்து நாட்டுடைய அரசர். யாரு? திருவாதங்கூருக்கு களக்காடு திரும்பி தரப்படும். அதாவது புலித்தேவருடைய கண்ட்ரோல்ல என்ன பகுதி இருந்தது? களக்காடு இருந்தது. அந்த களக்காடை திருப்பி நாங்க யார்கிட்ட கொடுத்துடுறோம்? திருவாதங்கூருக்கே கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி மூலமாக புலித்தேவர் திருவாதங்கூரின் ஆட்சியாளரின் தன் கூட்டமைப்பில் சேர்த்தார். இப்போ யாருக்கு சப்போர்ட் இருக்கு? திருவாதங்கூர். அதை கவனிச்சுக்கோ, முக்கியமான ஒரு ட்விஸ்ட் இதுல. திருவாதங்கூர் இனிஷியலா யாருக்கு சப்போர்ட் இருக்கிறாங்க? புலித்தேவருக்கு சப்போர்ட் இருக்காங்க. ஆனா பின்னாட்கள் பேக் அடிச்சிருவாங்க. ஓகேங்களா? அந்த மன்னர்கள் வந்து பேக் அடிச்சிருவாங்க. யார்? பிரிட்டிஷ் பக்கம் போயிடுவாங்க. பார்க்கலாம். ஓகே, அடுத்த ட்விஸ்ட் வரும். அப்போ இப்போதைக்கு மேற்கு பாளையத்துல சுரண்டை, ஊத்துமலை, செத்தூர், நடுவங்குறிச்சி, ஓகே, இந்த பகுதிகள் எல்லாமே வந்து புலித்தேவருக்கு சப்போர்ட்டு. நவாபோடைய பிரதி நவாப் சந்தா சாஹிப்போடைய பிரதிநிதிகள் சப்போர்ட் இருக்குது. அடுத்து திருவாதங்கூர் மன்னருடைய சப்போர்ட் இருக்குது, மிகப்பெரிய சப்போர்ட் இருக்குது. பாருங்க, எவ்வளோ சப்போர்ட் இருக்குது. ஓகே, இன்னொரு பக்கம் அப்போ யார் இன்னொரு பக்கம் யார் ஆப்போசிட் யார் பிரிட்டிஷ்காரங்கிட்ட என்ன சப்போர்ட் இருக்குன்னு பார்க்கலாமா? இன்னொரு பக்கம் ஆற்காடு நவாப் மாபூஸ்கான் ஞாபகம் இருக்கா? மாபூஸ்கான் தான் அவருடைய அண்ணன். மாபூஸ்கான் கூடுதல் படைப்பிரிவை அனுப்பினார். அங்கிருந்து மேல இருந்து ஆற்காடுல இருந்து வேலூர் மாவட்டத்திலிருந்து எக்ஸ்ட்ரா ஒரு படை அனுப்புறாங்க. ஏன்னா இங்க படை இல்லை, பீரங்கி இல்லை, கொடுக்க சம்பளமும் இல்லை. அதனால எக்ஸ்ட்ரா படை அனுப்புறாங்க. நவாபின் வலி நவாபின் வலுப்படுத்தப்பட்ட படை திருநெல்வேலி நோக்கி, இப்போ மதுரையிலிருந்து திருநெல்வேலிக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாலஞ்சு மணி நேரத்தில் வந்துடலாம். ஓகே, நோக்கி பயணித்தது. கம்பெனியை சேர்ந்த ஆயிரம் வீரர்களுடன் நவாப் மூலம் கூடுதலாக அனுப்பி வைக்கப்பட்ட அறுநூறு வீரர்களும் இப்போது மாபூஸ் கானிடம் இருந்தார்கள். எக்ஸ்ட்ரா ஆயிரத்துக்கு கூடுதலாக அறுநூறு. அடுத்து கூடவே கர்நாடகத்திலிருந்து குதிரை படையினரும் காலாட்படையினர்களும் வந்ததால் மஹபூஸ் கான் படைகள் அதிகரிச்சு. மஹபூஸ் கானுக்கு இப்ப ஏகப்பட்ட படை. ஓகே, களக்காடுக்கு அருகே நிறுத்தி வைப்பதற்கு முன்பே திருவாதங்கூரிலிருந்து வந்த இருநூறு வீரர்கள் பூலித்தேவருடைய படையுடன் சேர்ந்து கொண்டு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ களக்காடுல வச்சுதான் ஃபைட் நடக்க போகுது. ஃபைட்டோட லொகேஷன் எது? களக்காடு. ஓகே, களக்காடுக்கு களக்காடுனா திருநெல்வேலிக்கு முன்னாடியே வந்துடும். ஓகே, அப்போ களக்காடு பகுதியில் அருகே நிறுத்தி நிறுத்தி வைக்கிறாங்க. இந்த சைடு மாப்பூஸ்கானுக்கு ஏகப்பட்ட படை, அறுநூறு படை கொடுத்துருந்தாங்க, இரநூறு சிப்பாய், ஆயிரம் படை கர்நாடகத்திலிருந்து குதிரை வந்தாச்சு. ரைட்டு, இந்த சைடு திருவாதங்கூரிலிருந்து இருநூறு வீரர்கள் புலித்தேவருக்கு படையை சேர்த்து கொடுத்தாங்க. யார்? திருவாதங்கூர் மன்னர் நமக்கு சப்போர்ட் தான். களக்காட்டுல போர் நடைபெற்றது. மஹபூஸ்கான் படை படுதோல்வி. ஓகேவா? ஏன்னா நம்ம ஆள் நம்ம கிட்ட புலித்தேவர்கிட்ட அவ்வளோ படை இருக்குது, அவ்வளோ சப்போர்ட் பாருங்க. ஓகேவா? சப்போர்ட் அதிகமாக இருக்கிறனால இவ்வளோ படை வீரர்களை வைத்து களக்காடு போறதை எளிதாக வென்றாங்க. யார் தோத்தா? மாப்பூஸ்கான் படை தோற்றுறது, அவ்வளவுதான். ஓகே, ஈஸி தோத்தாச்சு. அடுத்து பாருங்க, தோத்ததுக்கு அப்புறம் என்னெல்லாம் அடுத்து ட்விஸ்ட் மாறுது பாருங்க. இதுதான் போர்ங்கிறது வந்து மாறிக்கிட்டே இருக்குது. பூலித்தேவரும் பிற பாளையக்காரர்களும் கூட்டாக சிறப்பான திட்டமிடுதல் காட்டிய எதிர்ப்பு ஆங்கிலேயர்கள் திருநெல்வேலி விவகாரங்களில் நேரடியாக தலையிட வைத்தது. இவ்வளவு நேரம் சண்டை யாருக்கும் யாருக்கும் இருந்தது? மாப்பூஸ்கான், அதாவது ஆங்கிலேயர்களை அனுப்பிய மாப்பூஸ்கான் விசஸ் புலித்தேவரா இருந்தது. மாப்பூஸ்கான் தோத்ததுக்கு அப்புறம் நிறைய வந்து இது தோல்வி அடைந்ததுக்கு அப்புறம் பிரிட்டிஷ்காரங்களை டைரக்டா அதுக்கு இன்வால்வ் ஆக வச்சது. ஓகேவா? அதுதான் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் திருவாதங்கூரிலிருந்து கிடைத்த சீரான ஆதரவுடன் பூலித்தேவர் தலைமையிலான பாளையக்காரர் ஆற்காடு நவாப்புக்கு எதிரான கிளர்ச்சியில் நீடித்து நின்றார். ஓகே, கம்பெனியால் அனுப்பப்பட்ட யூசுப் கான் திருச்சிராப்பள்ளியிலிருந்து பீரங்கிகளும் வெடிமருந்துகளும் வந்து சேரும் வரை புலித்தேவரை தாக்க துணியவில்லை. பிரெஞ்சுக்காரர்கள் ஹைதர் அலி மராத்தியர்கள் பாருங்க, ஏன் வந்து பிரிட்டிஷ்காரங்க என்ன தாக்காம இருக்காங்க காரணம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் காரணம், இதெல்லாம் ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் ஈஸியாக கேட்டு போயிடுவாங்க. ஓகே, பிரெஞ்சுக்காரர்கள், ஹைதர் அலி, மராத்தியர்கள் ஆகியோருடன் ஆங்கிலேயர்கள் ஆல்ரெடி போறதை சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க மேல. ஓகேவா? அதனால ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது எழுபது இது செப்டம்பரில் தான் பீரங்கியில் வந்து சேர்ந்தது. அங்க பீரங்கி இருக்கிறனால இங்க பீரங்கி கிடைக்கல. அடுத்து யூசுப் கான் நெற்கட்டும் செவ்வல் கோட்டையை இடிக்கும் நோக்கத்துடன் தாக்குதலை நடத்தினார். யாரு? யூசுப் கான். ஓகேவா? இது ஏறத்தாழ இரு மாதங்கள் நீடித்தன. நம்ம யூசுப் கானுடைய வந்து இரு இரு மாதங்கள் நீடித்தன. ஓகேவா? அப்போ அடுத்து பாருங்க, இந்த பாக்ஸ்ல ஒரு முக்கியமான விஷயம் கொடுத்துருக்காங்க. நமக்கு இனிஷியலா கொடுத்துருந்தாங்களே இந்த யூசுப் கான், இங்க பார்த்தோமே கான் சாஹிப் யூசுப் கான், இங்க வந்துருக்கும்ல கான் சாஹிப் யூசுப் கான், இவரை பத்தி ஒரு முக்கியமான ஒரு இதாக கொடுத்துருப்பாங்க. இவரோட இமேஜை கூட நான் காமிக்கிறேன். யூசுப் கான் ஃபர்ஸ்ட் வரலாறு நம்ம படிச்சுக்கலாம், இமேஜ் கூட பார்த்துக்குவோம்.
பாருங்க, இது காக்கத்திய வம்சம். அடுத்து வந்து இவர் தான் பார்த்தீங்கன்னா கர்னல் வந்து நம்ம சொல்லியிருந்தோம்ல ஹெரான், நம்ம யார் கூட யூசுப் கான் கூட வந்தார் கர்னல் ஹெரான், அவர் தான் பார்த்தீங்கன்னா இவர் தான் கர்னல் ஹெரான். அடுத்து இவர் தான் ஆக்சுவலாக யூசுப் கான் அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஓகே, இதுக்கு ஏகப்பட்ட பேர்கள் இருக்குது. யூசுப் கான், அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய மருதநாயகம், கான் சாஹிப் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் இருக்கு இருக்கு மட்டுமே. ஓகே, அதுதான் பாருங்க. யூசுப் கான் அவருடைய இயற்பெயர் என்ன? மருதநாயகம். இவர் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். புதுச்சேரியில் இருந்தபோது இஸ்லாம் சமயத்தை, புதுச்சேரியில் இருக்கும்போது என்னவா இருந்தார்? இஸ்லாம் சமயத்தை தழுவினதுனால இவருக்கு வந்து யூசுப் கான் பேர் வச்சாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டில் கிளைவ் ஓகே கிளைவ் தலைமையிலான கம்பெனி படையில் சேர்ந்த யூசுப் கான் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு நடைபெற்ற திருச்சிராப்பள்ளி முற்றுகையில் பங்கேற்றார். ஆற்காடு நவாப்புக்கு சொந்தமான சொந்தமானதாக இருந்தாலும் கம்பெனி நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த மதுரையின் திருநெல்வேலி மாவட்டங்கள் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு எழுபத்தி ஒன்று ஆளுநராக பொறுப்பேற்று வகித்திருந்தார். யூசுப் கான் ஹைதர் அலியை தோற்கடித்து சோழவந்தானை கைப்பற்றினார். இதுதான் முக்கியமான பாயிண்ட் கேட்பாங்க. சோழவந்தான் ஹைதர் அலியை தோற்கடித்து யூசுப் கான் ஹைதர் அலியை தோற்கடித்து சோழவந்தான் பகுதியை கைப்பற்றினார். லாலியின் ஓகே அல்ல கவுண்டி லாலி பிரெஞ்சு படை தளபதி கர்நாடக போரில் படிச்சிருப்போம். ஓகே, லாலியின் மதுரை சாரி மதராஸ் முற்றுகையின் போது யூசுப் கான் பங்களிப்பு சிறப்பானதாக இருந்தது. யூசுப் கான் நிறைய இடத்துல சிறப்பாக செயல்பட்டிருக்காரு. அவர் நிர்வாக பொறுப்பில் இருந்த போது மதுரையில் நெசவு தொழிலை ஊக்குவித்தார். மதுரை கோவில்களில் வழிபாடு நடத்துவதற்கு குறிப்பிட்ட தொகை வழங்கினார். மத குருக்கள் வசமிருந்த கோவில் நிலங்கள் மீட்டப்பட் மீட்டெடுத்தார். ஆங்கிலேயர் அவரை ஆற்காடு நவாப்புக்கு பணி செய்ய ஆணையிட்டதால் அவர் கிளர்ச்சியில் இறங்கினார். இதுதான் இதுதான் அவருடைய சுருக்கமான வரலாறு. ஓகேங்களா? அடுத்து திரும்பி யூசுப் கான் வர்றாரு. ஓகே, இப்போ யூசுப் கான் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னு நெற்கட்டும் செவ்வல், வாசுதேவ நல்லூர், பனையூர் ஆகிய இடங்களில் இருந்த முக்கியமான கோட்டைகள் யூசுப் கான் வசமாயின. புலித்தேவர் Vs யூசுப் கான் ஆயிடுச்சு. யூசுப் கான் ஜெயிச்சிட்டார். ஓகே, கெட்டுத்தேவர் கைப்பற்றியாச்சு, வாசுதேவர் கைப்பற்றியாச்சு, பனையூர் கோட்டை கைப்பற்றியாச்சு. புதுச்சேரி ஆங்கிலே புதுச்சேரியை ஆங்கிலேயர் கைப்பற்றியது பிரெஞ்சுக்காரர்களின் தலையீடு இல்லாமல் இருந்தது. பிரெஞ்சுக்காரர்களிடமிருந்து உதவிகள் வர முடியாத காரணத்தால் பாளையக்காரர்கள் ஒற்றுமை குறைய தொடங்கியது. பாளையக்காரர்கிட்ட ஒற்றுமை கொஞ்சம் கொஞ்சமாக உடையுது. ஓகே, திருவாதவூர் தனியாக போயிட்டாங்க. சேத்தூர், ஊற்றுமலை, சுரண்டை ஆகிய பாளையங்களை சேர்ந்தவர்கள் ஆங்கிலேயருக்கு நான் சொன்னா இல்லையா, போர் நடக்கும்போது ஒவ்வொரு விஷயம் மாறிக்கிட்டே இருக்கு சொன்னா இல்லையா. பாருங்க, இதுக்கு முன்னாடி சேத்தூர், ஊற்றுமலை, சுரண்டை எல்லாம் எங்க சப்போர்ட் இருந்தது? திருவாதங்கூரே என்ன ரெண்டாயிரம் படை அனுப்பின திருவாதங்கூரே என்ன பண்ணிட்டாங்க, இப்போ திடீர்னு எங்க போயிட்டாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் பக்கம் மாறிட்டாங்க. அதுதான் மாறுவாங்க. ஓகே, இதனால நம்ம கிட்ட தோல்வி ஏற்பட்டது. கம்பெனி நிர்வாகத்துக்கு தெரிவிக்காமல் பாளையக்காரரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த யூசுப் கான் துரோக குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு தூக்கிடப்பட்டார். யாரு? யூசுப் கான் தூக்கிடப்பட்டாங்க. இப்போ இமேஜ் பார்த்தோம்ல, இந்த யூசுப் கான். ஓகே, இந்த யூசுப் கான் என்ன பண்ணாங்க? தூக்கிடப்பட்டாச்சு. ஓகேங்களா? யூசுப் கானை தூக்கிட போட்டாச்சு. அப்போ படைகள் ஈஸியாக முடிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாரு யாரு? புலித்தேவர். அதான் இல்லை ட்விஸ்ட் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோட்டைகளை யூசுப் கான் கைப்பற்றிய பிறகு எங்கோ தஞ்சம் புகுந்த புலித்தேவர் தனது பாளையத்துக்கு திரும்பி, அதான் இறந்ததுக்கு அப்புறம் திரும்பி மீண்டும் ஆங்கிலேயருக்கு எதிரான கிள பாளையக்காரரை திரட்ட தொடங்கினார். இம்முறை ஆங்கிலேயர் அனுப்பிய சிறந்த தளபதி ஓகே கேப்டன் கேம்பெல் நெற்கட்டும் செவ்வலை முற்றுகையிட்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழில் கைப்பற்றினார். வருஷம் முக்கியம், தூக்கில போட்ட வருஷம் முக்கியம். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல மீண்டும் கைப்பற்றினார். பூலித்தேவரோட இறுதி நாட்கள் குறித்து உறுதியான செய்தி கிடைக்கப்படவில்லை. அவர் காட்டில் தப்பிச்சு போயிட்டு தலைமறைவாக வாழ்ந்தாருன்னு சொல்றாங்க. ஆனா அவர் எப்படி வாழ்ந்தாரு, இந்த மாதிரி தகவல்கள் நமக்கு இறுதி வரை எந்த தகவல்களும் நமக்கு கிடைக்கவில்லை. ஓகேங்களா? வெறும் ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம். ஓகே, ஆனாலும் புலித்தேவருடைய பங்களிப்பு நம் விடுதலை போராட்டத்தில் மிக முக்கியமான ஒரு பங்களிப்பு. ஓகேங்களா? கேப்டன் கேம்பல், ஓகேங்களா, இந்த பெயர் முக்கியம். கேம்பலுடைய இமேஜ் காமிக்கிற பாருங்க. இவர் தான் பார்த்து மருதநாயகம், இவர் கேப்டன் கேம்பல். ஓகேங்களா? பார்க்க ஜோக்கர் மாதிரி இருந்தாலும் வந்து திறமையான தளபதி. ஓகே, ஆங்கிலேயர்கள் இப்படிதான் இருப்பாங்க பார்ப்பதற்கு. ஓகே, ஆனால் அப்படி கிடையாது. ஓகே, அவங்களுடைய த ஒரு திறமையெல்லாம் குறைத்து எடை போட முடியாது. ஓகே, ரைட். எனிவே நம்ம பூலித்தேவருடைய வாழ்க்கை வரலாறையும் அவருடைய விடுதலை போராட்டத்தையும் நம்ம பார்த்துருக்கோம். ஓகே, சின்னதாக குயிக் ரிவிஷன் விட்டுலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாளையக்காரருடைய தோற்றம் பற்றி பார்த்துருந்தோம். பாளையக்காரர்கள் எப்படி தான் உருவானாங்க, அதை யார் உருவாக்குறது? ஓகே, நாகமநாயக்கர், அவருடைய பையன் யாரு, அவர் விஸ்வநாத நாயக்கருடைய இமேஜ் பார்த்துருந்தோம். அவர் அமைச்சர் யாரு, அரியநாத முதலியார், தளவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அரியநாத முதலியார், இவங்க தான் வந்து அறிமுகப்படுத்துனாங்க. இந்த பாளையக்காரர் மட்டும் ஆல்ரெடி வந்து காக்கத்தியா வம்சத்துல வாராங்கல் பகுதி இருந்திருக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? சொல்றாங்க சொல்றாங்க. அதுக்கடுத்து நம்ம ஊர்ல உருவாக்குறோம், இருபத்தி ரெண்டு பாளையம் உருவாக்குறோம், கிழக்கு மேற்குன்னு பிரிக்கிறோம். ஓகேங்களா? மேற்கு பகுதியை மறவர் சமுதாயத்திலும், கிழக்கு பகுதி தெலுங்கு பேசுபவர்களையும், கிழக்கு பகுதி கரிசல் பகுதி தெலுங்கு பேசுபவர்கள் ரூல் பண்றாங்க. அப்புறம் பின் நாட்கள்ல பாளையக்கார கிளர்ச்சி ஏற்படுகிறது. ஓகே, ஆற்காடு நவாப் இருக்காரு பாருங்க, அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அடகு வச்சார், அடமான வச்சார். எதை தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தை ஆங்கிலேயர்களுக்கு கம்பெனிக்கு விட்டு கொடுத்தார். ஓகே, வரி வசூல் பண்றதுக்காக. அதனால வந்து யூசுப் கான் என்று அழைக்கப்படக்கூடிய கான் சாகப் என்று அழைக்கப்படக்கூடிய மருதநாயகம் மூணு பேர் இருக்கு. அவர் அவரையும் அதுக்கப்புறம் கர்னல் ஹெரான், இவங்க ரெண்டு பேரையும் மதுரை நோக்கி அனுப்புனாங்க. மதுரையெல்லாம் ஈஸியாக கைப்பற்றியாச்சு. மதுரை கீழே தான் பிரச்சனை. மதுரை கீழே போறதுக்குள்ள அங்க பிரிட்டிஷ்க்கு வந்து ஆயிரத்தி எட்டு படைகள் அங்க வந்து சண்டை நடந்திருக்கு. மராத்தியர்கள் கூட ஹைதர் அலி கூட சண்டை நடந்திருக்காங்க. சண்டைக்காக பீரங்கி வராத வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கு முன்னாடி கர்னல் ஹெரான், யூசுப் கான், அப்புறம் மௌகூஸ் கான், ஓகே, ஆற்காடு நவாப்புடைய அண்ணையார் மௌகூஸ் கான், அவருடைய படைகளும் புலித்தேவர் படைகளும் களக்காடு போர்ல சண்டை போட்டாங்க. களக்காடு போர்ல யார் ஜெயிச்சிட்டா, ஈஸியா யார் ஜெயிச்சா, அந்த பகுதி முக்கியம். ஓகே, களக்காடு போர்ல ஈஸியா யார் ஜெயிச்சிட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புலித்தேவர் ஜெயிச்சிட்டார். அந்த வெற்றி ரொம்ப முக்கியமான ஒரு வெற்றி. ஓகே, அதுக்கப்புறம் தான் ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனாலும் பின்னாட்கள்ல யார் வந்துட்டா, யூசுப் கான், மருதநாயகம், இவங்க தான் மருதநாயகம் இவங்க வந்துட்டதுனால படைகள் கொஞ்ச கொஞ்சமாக எங்கிருந்து எங்க, அதாவது புலித்தேவரிடமிருந்து அப்படியே மெதுவாக ஆங்கிலேயரிடம் போச்சு. திருவாரூர் போச்சு, சுரண்டை போச்சு, ஓகே, ஊத்துமலை போச்சு, சேத்தூர் போச்சு. இந்த படைகள் தான் அங்கே போனதுனால புலித்தேவருடைய சப்போர்ட் குறைஞ்சது. மருதநாயகம் திறமையானவர். ஆனால் மருதநாயகம் சமாதானம் பேசினால மருதநாயகத்தை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு தூக்குல போட்டாங்க பிரிட்டிஷ்காரங்க. பின்னாட்கள்ல திருப்பி புலித்தேவர் கைப்பற்றி விடலாம் நினைத்தார், ஆனால் முடியவில்லை. என்ன என்ன நின்றது? தோல்விதான் நின்றது. கேப்டன் கேம்பல் ஈஸியாக நெற்கட்டும் செவ்வல் கோட்டையை முற்றுகையிட்டு கைப்பற்றினார் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு. இதோட பூலித்தேவருடைய வரலாறு அருமையான வரலாறு முடிவடைந்தது. ஓகே, மிக முக்கியமான ஒரு எந்த அளவுக்கு இப்போ வீரம் மிகுந்தவர் பாருங்க. தமிழ்நாட்டுடைய முதல் விடுதலை போராட்டம், இந்தியாவிலேயே முதல் விடுதலை போராட்ட வீரர்னு நம்ம சொல்றாங்க. தனி நபராக இருந்து படைகளை திரட்டி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஒரு போரை தொடுக்கக்கூடிய வலிமை அந்த காலத்தில் இருந்தது. ஓகே, அதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து நம்ம வேலு நாச்சியார். ஓகே, அதுக்கடுத்து ஏதாவது விஷயத்தை நம்ம பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோ. ஓகேவா, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிடுங்க. Thank you.